ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Mokshi Talks. இன்றைக்கி பங்களாதேஷுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி மிக அற்புதமாக பந்து வீசி பங்களாதேஷை பார்த்தீங்கன்னா வெறும் 228 ரன்னுக்கெல்லாம் சுருட்டியும் இருக்காங்க. முதல்ல டாஸ் வென்ற பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட்டிங்கே பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு களமிறங்கினாங்க. களம் இறங்குனதில் ஆரம்பத்தில் இருந்தே அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி. ஒரே ரன்னுக்கெல்லாம் ஒரு விக்கெட்டை இழக்க ஆரம்பித்த பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா 35 ரன்னுக்கெல்லாம் 5 விக்கெட்டுகளை இழந்து திணற ஆரம்பித்தாங்க. இதில் ஹர்திக் ராணா ஒரு விக்கெட்டையும், முகமது சமி 2 விக்கெட்டையும், அக்ஷர் பட்டேல் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட்டையும் எடுத்து அசத்தியும் இருந்தாங்க. அதற்கு பிறகு ஜேக்கர் அலி மற்றும் ஹரிடே இவங்க 2 பேரும் ஒரு நிலையான பார்ட்னர்ஷிப் அமைத்து கிட்டத்தட்ட 180 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை இவங்க அமைச்சாங்க. இதன் காரணமாக பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா சரிவில் இருந்து மீண்டும் வந்தாங்க. அதற்கு பிறகு அந்த ஜேக்கர் அலியோடைய விக்கெட்டை அவரோட 68 ரன்ல முகமது சமி எடுத்ததுக்கு பிறகு இந்திய அணி பவுலிங்கில் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தது. பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விக்கெட்டுகளையும் இழக்க ஆரம்பித்தாங்க. இதில் ஹரிடே மட்டும் 100 ரன் எடுத்து அவுட் ஆனார். 49வது ஓவர் 4 பால் இருக்கும்போது பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா 228 ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதில் முகமது சமி பார்த்தீங்கன்னா 5 விக்கெட்டையும், ஹர்திஸ் ராணா 3 விக்கெட்டையும், அக்ஷர் பட்டேல் 2 விக்கெட்டையும் எடுத்து அசத்தியிருந்தாங்க. மற்ற பவுலரான ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த ஒரு விக்கெட்டும் எடுக்கவே இல்லை. இருந்தாலும் இந்திய அணியுடைய பவுலிங் மிக அற்புதமாக இருந்ததுனால பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா 228 ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதை தொடர்ந்து 229 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இன்னும் சற்று நேரத்தில் இந்திய அணி களமிறங்க இருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.